நாளைக்கு சீக்கிரம் வந்துரு.
போனதும் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கணும்.
அக்கா சீக்கிரம் வந்துரு.
சரிக்கா, பத்திரமா போயிட்டு வா.
ஆமாமா, சரியா சொன்ன.
அம்மா, நாளைக்கு கண்டிப்பா வந்துருவீங்கல்ல?
அக்கா ப்ளீஸ்க்கா, சீக்கிரமா கிளம்பி வாக்கா, சரியா?
ஆமா ஆமா,
சரி, உடம்பு பாத்துக்கோ, போயிட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரி, பாய்.
சரிம்மா. ம்,
வரேன்டா.
ம்.
வரமா
சரிப்பா. ம்.
சம்மந்தி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு ஃபோன் பண்ணீங்களே, என்ன விஷயம்?
ஆ, ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க பாருங்க, நாம பேசுறது நமக்குள்ளேயே இருக்கட்டும்.
நான் தான் உங்ககிட்ட சொன்னனே, நான் வந்து உங்ககிட்ட பேசுறத பார்த்தா ஐஸ்வர்யாவும் கோட்டீஸ்வரியும் மனுஷியாவே இருக்க மாட்டாங்க. நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் சம்மந்தி, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இல்ல, நீங்க என்ன தேடி வந்து நீங்க ஜாக்கிரதையா இருங்க, ஐஸ்வர்யா பெரிய பிரச்சனை பண்ண போறான்னு சொல்லிட்டு போனீங்க.
ம், ஆமா.
அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம விட்டா என் மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதனாலதான் சம்மந்தி உங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னேன்.
இல்ல சம்மந்தி, எதா இருந்தாலும் சொல்லுங்க. சம்மந்தி, என்னாச்சு சம்மந்தி? எதுக்காக கண் கலங்குறீங்க?
ஐயோ இல்ல சம்மந்தி, எனக்கு ஐஸ்வர்யாவை பார்த்தா ஆரம்பத்துல பிடிக்காதுதான். ஆனா எப்ப கௌதமோட குழந்தை அவ வயித்துல வளருதுன்னு தெரிஞ்சதோ அப்பவே என்னையே அறியாம அந்த குழந்தை மேல எனக்கு பாசம் வந்துருச்சு. ஏதோ ஐஸ்வர்யா மேல இருந்த கோவத்துல அவளை இரிட்டேட் பண்ற மாதிரி அடிக்கடி நடந்துக்குவேன். ஆனா குழந்தை விஷயத்துல எனக்கு பாசம் இருந்துகிட்டே தான் இருக்கு. என் பேரு குழந்தைய எப்ப பார்க்க போறோங்கிற எண்ணம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு சம்மந்தி. இதையெல்லாம் யோசிச்சாவது கௌதம் கொஞ்சம் திருந்துவான்னு பார்த்தா அவன் திருந்தவே மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு என்னென்னமோ பேசுறான்.
ஏன் என்னாச்சு சம்மந்தி? நீங்க சொன்னா கூட மாப்பிள்ளை கேட்க மாட்டேங்கிறாரா?
எங்க கேக்குறான் சம்மந்தி? சூர்யாவை பழி வாங்கியே தீரணும், நாங்க ரெண்டு பேரும் போட்ட பந்தயத்துல நான் ஜெயிச்சாகணும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான். அதாச்சும் பரவாயில்ல, மொத்த குடும்பத்தையும் அவன் பழி வாங்கியே தீருவேன்னு சொல்றான் சம்மந்தி.
ஐயோ, என்ன சம்மந்தி, ஏன் மாப்பிள்ளை இப்படி ஆயிட்டாரு? நீங்க சொல்லியே கேட்கலங்கிறப்போ எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு சம்மந்தி.
இத பாருங்க, இதனால ஐஸ்வர்யாவுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்போ சூழ்நிலை எதுவும் சரியா இல்ல.